பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வெயில்ன்றது ரொம்ப கொடுமையாக இருக்குது. இப்போ அக்னி நட்சத்திரமும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதை பற்றி இப்போ என்ன நினைக்கிறீங்க?
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு பீர் கொடுத்தா நல்லா இருக்கும் ப்ரோ.
தப்பிக்க முடியாத வேலை இருக்குல்ல.
இருக்கிற ரிசோர்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி நாசம் பண்ணிட்டோம். So it's an outcome of it. அதுக்கான விலையை பே பண்ணணும் இல்லையா?
ஒரு காவல் அதிகாரி ஒருத்தர் அப்படியே சருகி அப்படியே கீழே விழுந்து அப்படியே தூக்கிட்டு போகிறதுக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது. எமர்ஜென்சியில் தூக்கிட்டு போக முடியல, அவங்களால காப்பாற்ற முடியல. அந்தளவுக்கு ரொம்ப
அக்னிவேல் இந்த வருஷம் ரொம்ப ஓவராக தான் இருக்குது. கம்பேர்ட் டு மற்ற வருஷத்தோட ரொம்ப அதிகமாக இருக்குது. வீட்டில் இருக்க முடியல. ஸோ அதனால தான் நாங்களே ஈவினிங் ஒரு ஃபோர் ஃபைவ் ஓ கிளாக் இந்த மாதிரி பார்க்குக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு
பல்லு இருக்கவன் பகோடா தின்றான். ஸோ இது வந்து காசு இருக்கவங்க பண்ணுற ஒரு விஷயம். வெயில் ரொம்ப இருக்குது, அதனால கடையில் போய் நான் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறேன், இது குடிக்கிறேன், பழம் சாப்பிட்றதுன்றது நம்ம யோசிக்கும் போது எல்லா பொதுமக்களுக்கும் சேர்த்து நம்ம போய் யோசிக்கணும். ஸோ இதெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க மக்கள் இருக்காங்களே, அவங்க தான் பெரும்பான்மை. ஸோ அவங்களுக்கும் சேர்த்து யோசிக்கணும் அப்படின்னா என்னப்பா, மோர் குடிக்கிறது, தண்ணி நிறைய குடிக்கிறது, ஹைட்ரேட்டடாக பார்த்துக்கிறது, அவ்வளோதான் தம்பி.
உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, அயம் தான் கண்டுபிடிச்சது.